கல்விக்கண் திறந்த கடவுள், எழுத்தறிவித்த இறைவன் அப்படின்னு நம்ம வந்து காமராஜரை போற்றி கொண்டாடுறோம். சாதாரண கண்ணில் கல்வி அப்படிங்கிற கண்ணாடியை போட்டு பார்த்தோன்னு வைங்களேன், ஒரு உயிர்ப்பு வரும். அதே மாதிரி அவர் ஆட்சி காலத்தில் பலாயிரம் பலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டினார். சோத்தை போட்டாலாவது அவன் இந்த பக்கம் வருவான், அப்படியாவது கல்வியை கற்றுக்கிடுவான், அவன் மூலமாக அவனுடைய கல்வி மூலமாக அவன் நாட்டை முன்னேற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக நம்பினார். அவர் அதை செஞ்சும் காட்டினார். எவ்வளவு தான் இடையூறு வந்தாலும் கல்வி ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சு அதை வந்து அப்படியே கடத்தினார். இப்படி போயிட்டு இருந்த பாதையை அப்படியே திருப்பினார். தமிழகத்தையே செதுக்கு செதுக்குன்னு செதுக்குனார். அவர் வந்து இப்போ உள்ள தலைவர்கள் மாதிரி எளிமையாக வாழலை, ஆடம்பரமாக வாழ்ந்தார். அதனால தான் அவர் சாகும்போது வெறும் 138 ரூபாயோடி இறந்து போனார். தலைவன் அப்படிங்கிறவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை கொடுத்துட்டு போனவர் காமராஜர். கருப்பு தங்கம் எங்கள் ஐயா காமராஜர் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.